ஆதியாகமம் பத்து முதல் பன்னிரண்டு வரை பழைய ஏற்பாட்டில் மிகப்பெரிய திருப்புமுனைகளில் ஒன்றைக் குறிக்கிறது. இதுவரை பைபிள் முக்கியமாக முழு மனித குடும்பத்தின் மீதும் படைப்பு, வீழ்ச்சி, வெள்ளம், பூமியின் இனப்பெருக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தியுள்ளது. ஆனால் ஆதியாகமம் பன்னிரண்டு இல் தொடங்கி கதை படிப்படியாக ஆபிரகாம் என்ற ஒரு நபரை மையமாக கொண்டுள்ளது. கடவுளுடனான உடன்படிக்கை எதிர்கால பைபிள்கள் அனைத்திற்கும் அடிப்படையாக மாறியது. ஒன்றாக, இந்த அதிகாரங்கள் கடவுளின் கிரியை எவ்வாறு தலைமுறை தலைமுறையாக அனுப்பப்படுகிறது என்பதையும், அவர் தனது வாக்குறுதிகளுக்கு தம்முடைய மக்களை எவ்வாறு வழிநடத்துகிறார் என்பதையும் காட்டுகிறது. ஆதியாகமம் பத்து நோவாவின் மகன்களிடமிருந்து வளர்ந்த மக்களை விவரிக்கிறது மற்றும் குடும்பங்கள் உலகம் முழுவதும் எவ்வாறு பரவியன என்பதைக் காட்டுகிறது. ஆதியாகமம் பதினொன்று மனிதகுலம் மீண்டும் கூடுவதை சித்தரிக்கிறது. இந்த முறை பாபேல் கோபுரத்தை நிர்மாணிப்பதற்காக பெருமை கடவுளின் சித்தத்திலிருந்து மக்களை எவ்வாறு திசை திருப்ப முடியும் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆதியாகமம் பன்னிரண்டு ஆபிராமிடம் திரும்புகிறது. விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் அறியப்படாதவற்றில் கடவுளை பின்பற்ற விருப்பம் ஆகியவற்றின் மூலம் தேசங்களை ஆசீர்வதிக்கும் நோக்கம் கொண்ட உடன்படிக்கையை தொடங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர். இந்த பத்திகள் சக்தி வாய்ந்த சத்தியங்களை கற்பிக்கின்றன. கடவுள் குடும்பத்தை நினைவுகூர்கிறார், கடவுள் தேசங்களை பார்க்கிறார், கடவுள் இன்னும் தனிநபர்களை சொந்தமாக நின்று அவரை நம்ப அழைக்கிறார். பெரிய குழுக்களை எதிர்கொண்டாலும் சரி, ஒரு நேரத்தில் ஒரு இருதயத்தை கையாள்கிறாலும் சரி, கடவுளுடைய வேலை எப்போதும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. ஆதியாகமம் பத்து தேசங்களின் அட்டவணை என்று பலர் அழைக்கும் ஒன்றுடன் தொடங்குகிறது. இது ஜலப்பிரளயத்திற்குப் பிறகு உலகம் எவ்வாறு புதிதாக தொடங்கியது என்பதைக் காட்டுகிறது. இந்த வசனங்கள் பெயர்களை பட்டியலிடும்போது அவை உண்மையான குடும்பங்கள், நிஜ வாழ்க்கை மற்றும் உண்மையான தொடக்கங்களை குறிக்கின்றன. நோவாவின் மூன்று மகன்களான யாபேத், ஹாம், சேம் ஆகிய மூன்று மகன்களில் ஒவ்வொருவரும் பிற்பாடு உலகம் முழுவதும் பரவிய சமூகத்தின் தகப்பனானார்கள். இந்த பரம்பரைகள் சீரற்றவை அல்ல. குடும்பங்கள், தலைமுறைகள் மற்றும் உடன்படிக்கைகள் மூலம் தேவன் தம்முடைய வேலையை தொடர்கிறார் என்பதை அவை காட்டுகின்றன. யாப்பேத்தின் சந்ததியினர் கடலோர பகுதிகளுக்கு பரவி, பேழை இருந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்த பகுதிகளில் செல்வாக்கு செலுத்திய ஆரம்பகால ஜனங்களை உருவாக்கினர். ஹாமின் சந்ததியினர் எகிப்து, கானானியர் மற்றும் பைபிளில் திரும்ப திரும்ப வரும் பிற நாகரிகங்களாக மிகவும் சக்தி வாய்ந்த ஆரம்பகால நாகரிகங்களாக வளர்ந்தனர். பிற்பாடு பல தேசங்கள் உடன்படிக்கை ஜனங்களை எதிர்த்தாலும் எல்லா தேசங்களும் இறுதியில் கடவுளுடைய ஜனங்களின் சந்ததியினர் என்பதை அவர்களுடைய பிரசன்னம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. சேமின் சந்ததியினர் கவனமாக பட்டியலிடப்பட்டுள்ளனர், ஏனென்றால் சேம் மூலம் அது இறுதியில் ஆபிரகாமின் இரத்த வம்சமாகும். கடவுள் அமைதியாக உடன்படிக்கையை ஆயத்தம் செய்த கதை குடும்ப மரத்தில் கூட.
தேவன் தம்முடைய கிரியையை எவ்வாறு முன்னோக்கி நகர்த்துகிறார் என்பதை பற்றிய முக்கியமான சத்தியங்களை இந்த வசனங்கள் கற்பிக்கின்றன. முதலாவதாக, கடவுள் குடும்பத்தின் மூலம் செயல்படுகிறார். உலகத்தின் அழிவுக்குப் பிறகும் அவர் ஒரு புதிய நபராக தொடங்காமல் நோவாவின் குடும்பத்தின் மூலம் மீண்டும் கட்டியெழுப்ப தேர்வு செய்தார். அவருடைய வாக்குறுதி தலைமுறை தலைமுறையாக அனுப்பப்படுகிறது என்பதைக் காட்டினார். இரண்டாவதாக, இந்த அதிகாரம் மனித குடும்பத்தின் ஒற்றுமையை காட்டுகிறது. நாடுகள் எவ்வளவு வேறுபட்டிருந்தாலும் நம் அனைவருக்கும் பொதுவான தோற்றம் உள்ளது. மூன்றாவதாக, தேசங்களை கடவுள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்று அது கற்பிக்கிறது. ஒவ்வொரு குழுவும், ஒவ்வொரு தேசமும், ஒவ்வொரு குடும்பமும் அவருக்கு முக்கியமானவை. இந்த பெயர்கள் தொலைதூர அல்லது அறிமுகமில்லாததாக தோன்றினாலும் அவை கலாச்சாரம், மொழி மற்றும் வரலாற்றின் தொடக்கத்தை குறிக்கின்றன. கடவுள் அனைவரையும் பார்த்தார். மக்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை அவர் நினைவில் வைத்திருக்கிறார். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆதியாகமம் பத்து நமது சொந்த குடும்ப வரலாற்றை அதே வெளிச்சத்தில் பார்க்க நம்மை அழைக்கிறது. நாமும் கடவுளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தலைமுறையிலிருந்து வந்தவர்கள். நோவாவின் சந்ததியினரைப் போலவே எங்கள் குடும்பங்கள் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் கடவுளின் பெரிய திட்டத்தில் நெய்யப்பட்டுள்ளன. ஆதியாகமம் பத்து, பதினைந்து, இருபத்தைந்து எளிய குடும்ப பரம்பரையில் இருந்து தேசங்கள் மற்றும் ஆரம்பகால நாகரிகங்களின் பிறப்புக்கு நகர்கிறது. இந்த வசனங்கள் கானானின் சந்ததியினரை விவரிக்கின்றன. அவர்கள் பிற்பாடு பைபிள் சரித்திரத்தில் மைய நபர்களாக ஆனார்கள், அதாவது சீதோனியர், ஏத்தியர், எபூசியர், எமோரியர் மற்றும் பிறர். கடைசியில் இந்த தொகுதிகள் கானான் தேசத்தை கைப்பற்றின. பிற்பாடு ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்கு கொடுத்த தேசம். இந்த ஆரம்ப கட்டத்தில் கூட எதிர்கால உடன்படிக்கை கதை வெளிப்படும் உலகத்தை கர்த்தர் வடிவமைக்கிறார். முதல் நகரங்களின் எழுச்சியையும் நாம் கண்டோம். ஆரம்பகால மக்கள் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவவும், சமூகங்களை ஒழுங்கமைக்கவும், தலைமைத்துவ அமைப்புகளை நிறுவவும் தொடங்கினர். இந்த நாகரிகங்கள் எப்போதுமே நியாயமானவை அல்ல என்றாலும் அவற்றின் வளர்ச்சியானது பூமியை பெருக்குவதற்கும் பரவுவதற்கும் நிரப்புவதற்கும் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை அவற்றின் வளர்ச்சி காட்டியது. மனித தேர்வின் சிக்கலான தன்மையைப் பற்றி பைபிள் நேர்மையாக இருக்கிறது. சில நாடுகள் நீதியின் கொள்கைகளை பின்பற்றுகின்றன, மற்றவை பெருமை அல்லது வன்முறையை நோக்கி நகர்கின்றன. ஆனால் பொருட்படுத்தாமல் தேவன் எப்போதும் தனது பிள்ளைகளை அறிந்திருக்கிறார் மற்றும் அவரது சித்தத்தை நோக்கி வரலாற்றை தொடர்ந்து வழிநடத்துகிறார்.
செமிட்டிக் வம்சாவளி ஒரு முக்கியமான விவரத்தை அறிமுகப்படுத்துகிறது. பயிரின் காலத்தில் பூமி பிளவுபட்டது. இந்த சொற்றொடர் பெரும்பாலும் ஒரு முக்கியமான தருணத்தை குறிக்கிறது, புவியியல் பிரிவினை அல்லது, அதிகம், பாபேல் கோபுரத்தின் மொழிகளில் பிளவு. உலகம் குழப்பமாகத் தோன்றினாலும் கடவுள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்று பைபிள் காட்டுகிறது. மனித தேர்வுகள் சிதறிக் கிடக்கலாம், ஆனால் கடவுளின் திட்டம் உறுதியாக உள்ளது. அவர் பல நூற்றாண்டுகளாக ஆபிரகாம் வெளிப்படுத்திய உடன்படிக்கைக்கு பொறுமையாக ஆயத்தமாக இருந்தார். தேசங்களின் எழுச்சியிலும் வீழ்ச்சியிலும் கடவுள் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதை ஆதியாகமத்தின் இந்த பகுதி நமக்கு கற்பிக்கிறது. அவர் உலக நிகழ்வுகளை அந்நியப்படுத்தவில்லை, ஆனால் அன்புடன் தம்முடைய வாக்குறுதிகளுக்கு அவர்களை வழிநடத்தினார். நாகரிகம் தொடர்ந்து உருவாகி வருகிறது, குடும்பங்கள் விரிவடைந்து வருகின்றன, தலைமுறைகள் மாறி வருகின்றன. ஆனால் கடவுளின் சித்தம் ஒருபோதும் நிற்கவில்லை. இந்த வசனங்கள் கடவுள் பெரிய படத்தை பார்க்க முடியும் என்பதை நினைவூட்டுகின்றன. நாடுகள், நகரங்கள், கலாச்சாரங்கள், அத்துடன் சிறிய படம், தனிநபர்கள், குடும்பங்கள் மற்றும் தனிப்பட்ட நம்பிக்கைகள். நமது நவீன உலகில் கூட தேவன் தனது பிள்ளைகளை மாற்றம், வளர்ச்சி மற்றும் சவால்கள் மூலம் வழிநடத்துகிறார். பண்டைய நாகரிகங்கள் உருவாகியவுடன் கடவுள் ஏற்கனவே கிரகம் முழுவதும் ஆன்மீக ஆசீர்வாதங்களை தெரிவிக்க தயாராகிக் கொண்டிருந்தார். ஆதியாகமம் பத்து மைனஸ் இன் கடைசி பகுதி தேசங்களின் அட்டவணையை முடித்து நோவாகி குடும்பம் உலகம் முழுவதும் எவ்வாறு பரவியது என்பதைக் காட்டுகிறது. இந்த பெயர்கள் பல பண்டைய மக்களின் வேர்களை உருவாக்கின. இந்த வசனங்கள் ஒரு பட்டியல் போல் தோன்றினாலும் அவை தேவனுடைய பிள்ளைகளுடனான உறவை பற்றிய முக்கிய உண்மைகளை கற்பிக்கின்றன. முதலாவதாக, இந்த குடும்ப மரம் ஒவ்வொரு குடும்பத்தின் மதிப்பையும் காட்டுகிறது. கடவுள் இந்த பெயர்களை வைத்திருக்கிறார், ஏனென்றால் ஒவ்வொரு வாழ்க்கையும் அவருக்கு முக்கியமானது. அவர் தம்முடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய கதைகளையும் மறக்க மாட்டார். உலகம் இந்த பண்டைய மக்களை தொலைதூர அல்லது முக்கியமற்றவர்களாக பார்க்கலாம், ஆனால் கடவுள் அவர்கள் ஒவ்வொருவரையும் அவரது வடிவமைப்பின் ஒரு பகுதியாக பார்க்கிறார். பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, நன்கு அறியப்பட்ட அல்லது ஏறக்குறைய மறக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பைபிள் மரியாதை அளிக்கிறது. இரண்டாவதாக, மனிதர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு எவ்வாறு பரவினார்கள் என்பதை இந்த வசனங்கள் காட்டுகின்றன. மக்கள் வெவ்வேறு பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டனர், மொழிகளை வளர்த்தனர், தனித்துவமான கலாச்சாரங்களை நிறுவினர். இந்த உலகளாவிய பன்முகத்தன்மை தவறல்ல, ஆனால் கடவுளின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். பன்முகத்தன்மை படைப்பின் நாடாவில் நெய்யப்பட்டுள்ளது. உலகம் பெரும்பாலும் பிளவுபட்டாலும் அவருடைய பிள்ளைகள் அனைவரும் இறுதியில் அவருடைய உடன்படிக்கை ஆசீர்வாதங்களில் ஐக்கியப்படுவார்கள் என்பதே தேவனுடைய விருப்பம்.
ஆதியாகமம் பத்து கடவுளுடைய வழிகாட்டும் கரம் மக்கள் சிதறிப்போன போதிலும் அவர்களை விட்டு விலகவில்லை என்பதைக் காட்டுகிறது. மூன்றாவதாக, இந்த இறுதி வசனங்கள் ஆபிரகாமின் கதைக்கு நேரடியாக இட்டுச் செல்கின்றன. ஷேமின் வரிகள் உன்னிப்பானவை, கடவுள் அறிமுகப்படுத்தப் போகும் உடன்படிக்கைக்கு அமைதியாக மேடையை அமைக்கின்றன. தேசங்கள் எழுச்சி பெற்று விரிவடையும் போது கடவுள் ஒரு நபர் மற்றும் ஒரு குடும்பத்தின் மீது கவனம் செலுத்துகிறார். அவர் மூலம் தேசங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் பத்து வரலாறு கடவுளுக்கு சொந்தமானது என்பதை நினைவூட்டுவதன் மூலம் முடிவடைகிறது. அவர் ஒவ்வொரு தேசத்தின் வழிகளையும் ஒவ்வொரு நபரின் இருதயத்தையும் அறிவார். அவரது திட்டங்கள் தலைமுறைகளாக முன்னேறுகின்றன, பெரும்பாலும் நாம் பார்க்க முடியாத வழிகளில். இன்று நம்மைப் பொறுத்தவரை ஆதியாகமம் பத்து கடவுள் நம் மூதாதையர்கள், நமது போராட்டங்கள் மற்றும் நமது திறனை அறிந்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ள ஊக்குவிக்கிறது. நாம் சீரற்றவர்கள் அல்ல, மறக்கப்படுவதில்லை. இந்த வசனங்களில் உள்ள குடும்பத்தைப் போலவே தேவனுடைய அன்பால் வடிவமைக்கப்பட்ட ஒரு பெரிய கதையின் ஒரு பகுதியாக நாமும் இருக்கிறோம். இந்த வம்சாவளிகள் எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் அவை நூற்றாண்டுகள் மற்றும் குடும்பங்களில் கடவுளின் உண்மைத்தன்மைக்கு ஒரு சான்றாகும். அவர் தம்முடைய வாக்குறுதிகளை நினைவு கூர்ந்து நாம் அவற்றை காண்பதற்கு முன்பே அவற்றை எதிர்பார்க்கிறார். ஆதியாகமம் பதினொன்று ஒன்று ஒன்பது பைபிளில் மறக்க முடியாத தருணங்களில் ஒன்றான பாபேல் கோபுரத்தின் கதையைச் சொல்கிறது. ஜலப்பிரளயத்திற்குப் பிறகும் மனிதர்கள் இன்னும் ஒரு மொழியை பகிர்ந்து கொள்கிறார்கள். கடவுள் கட்டளையிட்டபடி பூமிக்கு பரவுவதற்கு பதிலாக ஜனங்கள் சீனா தேசத்தில் கூடி வந்தனர். அங்கே அவர்கள் மேலிருந்து வானம் வரை கோபுரங்களைக் கொண்ட ஒரு நகரத்தை கட்ட முடிவு செய்தார்கள். கடவுளை மகிமைப்படுத்துவது அல்ல, ஆனால் தங்களுக்கென ஒரு பெயரை உருவாக்குவது அவர்களின் குறிக்கோள். இந்த வாக்கியம் பிரச்சினையின் இதயத்தை வெளிப்படுத்துகிறது, பெருமை. இந்த கோபுரம் மனித தன்னம்பிக்கை மற்றும் பெருமையை தேடுவதை குறிக்கிறது. மக்கள் கடவுளை நம்புவதில்லை, ஆனால் தங்கள் சொந்த வலிமையை நம்புகிறார்கள். அவர் இல்லாமல் மகத்துவத்தை உருவாக்க விரும்புகிறார்கள். பெருமை எப்போதும் மக்களை கடவுளிடமிருந்து விலக்கி வைக்கிறது, இறுதியில் ஒருவருக்கொருவர் விலகி வைக்கிறது. மக்கள் ஆணவத்தால் ஒன்றிணைக்கப்படும் போது கடவுள் தலையிடுகிறார், முன்னேற்றத்தை தண்டிக்க அல்ல, ஆனால் மனிதகுலத்தை அவரது விருப்பத்திற்கு வழிநடத்துவதற்காக. அவர் அவர்களின் மொழியை குழப்பினார், தகவல் தொடர்புகளை கடினமாக்கினார், அவர்களை உலகம் முழுவதும் பரவ கட்டாயப்படுத்தினார். இந்த பரவல் பூமியை பெருகி நிரப்ப வேண்டும் என்ற கடவுளுடைய ஆரம்ப கட்டளையை நிறைவேற்றியது. ஒரு பின்னடைவு என்று தோன்றுவது உண்மையில் பாதுகாப்பு.
பெருமை, லட்சியம், ஆவிக்குரிய ஆபத்து நிறைந்த எதிர்காலத்தில் மக்கள் விழாமல் கடவுள் தடுத்திருக்கிறார். அவரது தலையீடு ஒரு கருணை செயல். அவர்களின் மொழியை குழப்புவதன் மூலம் அவர் தம்முடைய பிரசன்னத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு பாதையிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறார். இந்த கதை பெருமைக்கும் பணிவுக்கும் இடையிலான முக்கியமான வேறுபாட்டைப் பற்றி ஒரு பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது. பெருமையுடன் உயரமான கோபுரங்களை உருவாக்குங்கள், மனத்தாழ்மை விசுவாசத்தை வளர்க்கிறது. பெருமை மற்றவர்களை மிஞ்சுவதை நோக்கமாக கொண்டுள்ளது, மனத்தாழ்மை நம்மை கடவுளிடம் நெருங்க வைக்கிறது. பெருமை குழப்பம் மற்றும் மோதலை கொண்டு வருகிறது, மனத்தாழ்மை ஒற்றுமையையும் அமைதியையும் தருகிறது. பாபேல் கோபுரத்தின் மக்கள் தங்கள் சொந்த விதிமுறைகளில் தங்கள் வாழ்க்கையை உருவாக்க முயன்றனர், ஆனால் கடவுள் இல்லாமல் அவர்களின் முயற்சிகள் உறுதியாக நிற்க முடியவில்லை. இன்றும் கூட செய்தி அப்படியே இருக்கிறது. நாம் பெருமை, திறமை, நற்பெயர், மற்றவர்களை மகிழ்விக்க ஆசை ஆகியவற்றை கட்டி எழுப்பும்போது எல்லாம் இறுதியில் சிதைந்துவிடும். ஆனால் நாம் மனத்தாழ்மையோடு கடவுளை பின்பற்றும்போது நமக்கு தேவைப்படும் இடத்துக்கு அவர் நம்மை வழிநடத்துவார். ஆபிரகாமுக்காக பாபேல் இந்த உலகத்தை முன்னறிவித்தார். அவருடைய மனத்தாழ்மையும் கீழ்ப்படிதலும் கோபுரத்தை கட்டுவதில் இருந்த பெருமைக்கு முரணாக இருந்தது. பாபேல் கோபுரம் விழுந்த இடத்தில் ஆபிரகாம் உயர்வார், லட்சியத்தால் அல்ல, ஆனால் விசுவாசத்தால். பாபேல் கோபுரத்தின் வியத்தகு கதைக்குப் பிறகு ஆதியாகமம் வம்சாவளி ஆய்வுகளுக்கு திரும்புகிறது, ஆனால் தெளிவான நோக்கம் மற்றும் கவனத்துடன். ஆதியாகமம் பதினொன்று பத்து மைனஸ் இருபது ஆபிராமின் வீட்டை நெருங்கும் வரை சேமிலிருந்து தலைமுறை தலைமுறையாக பரம்பரையை கண்டுபிடிக்கிறது. ஆதியாகமம் பத்து மைனஸில் உள்ள தேசங்களின் பரந்த பட்டியலைப் போலல்லாமல் இந்த பட்டியல் கவனத்தை ஈர்க்கிறது. முழு பைபிளையும் வடிவமைக்கும் உடன்படிக்கைக்காக தேவன் அமைதியாக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குடும்ப மரத்தில் உள்ள ஒவ்வொரு பெயரும் நிஜ வாழ்க்கை, உண்மையான குடும்பம் மற்றும் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட உண்மையான நம்பிக்கைகளை குறிக்கிறது. அப்பாசார், சாரா, ஏபேல், பெரேல், ரேயு, ஷிலோ, நாகோர் இந்த பெயர்கள் நமக்கு அறிமுகமில்லாதவை, ஆனால் ஒவ்வொன்றும் ஆபிரகாமுக்கு தேவன் செய்த ஆயத்தத்தின் ஒரு பகுதியாகும். இந்த வம்சாவளி கடவுள் காலப்போக்கில் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதைக் காட்டுகிறது. அவர் பொறுமையானவர். அவர் அவர்களின் நீதியான மூதாதையர்களை அவர்களின் குழந்தைகள் மூலம் தொடர்வதன் மூலம் கௌரவித்தார். இந்த வம்சாவளியின் ஒரு முக்கியமான விவரம் மனித ஆயுட்காலம் படிப்படியாக குறைக்கப்படுகிறது. ஜலப்பிரளயத்திற்குப் பிறகு தலைமுறைகள் கடந்து செல்ல மக்களின் ஆயுட்காலம் குறைகிறது.
இந்த மாற்றம் உலகில் ஒரு மாற்றத்தை அறிவிக்கிறது. இது காலநிலை, நிலைமைகள் அல்லது இறப்பு ஆகியவற்றின் வெளிப்பாடு இருக்கலாம். வாழ்க்கை குறுகியதாகிறது, நேரம் விலைமதிப்பற்றது என்றும் கடவுளின் சித்தம் அவருடைய வேகத்தில் நகர்கிறது என்றும் மனிதகுலத்திற்கு நினைவூட்டுகிறது. நாம் உடனடி முடிவுகளை காணாவிட்டாலும் தேவன் உண்மையுள்ளவர் என்பதையும் இந்த வசனங்கள் நமக்கு கற்பிக்கின்றன. தங்கள் சந்ததியினர் ஆபிரகாமை வழிநடத்துவார்கள் என்பதையும் ஆபிரகாமின் சந்ததியினர் மூலமாக எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதையும் இந்த ஜனங்களில் எவருக்கும் தெரியாது. அவர்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், ஆனால் கடவுள் அவர்களை அசாதாரண வழிகளில் பயன்படுத்தினார். அவர்களின் மௌனமான விசுவாசம் எதிர்கால வெளிப்பாடுகளுக்கு அடித்தளம் அமைக்கிறது. இந்த வம்சாவளி நம் வாழ்வில் கடவுளின் கண்ணுக்கு தெரியாத கிரியையை மதிக்க நமக்கு கற்பிக்கிறது. சில சமயங்களில் நம்முடைய முயற்சிகள் அர்த்தமுள்ளதா அல்லது நம்முடைய கீழ்ப்படிதல் அர்த்தமுள்ளதா என்று யோசிக்கிறோம். கடவுள் பெரும்பாலும் ஒரு நீண்ட, மெதுவான தலைமுறைகளுக்கு இடையிலான செயல்முறை மூலம் செயல்படுகிறார் என்பதை ஆதியாகமம் நமக்கு நினைவூட்டுகிறது. அவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்றினார் மற்றும் பல நூற்றாண்டுகளாக நீடித்தார். அவர் தனது குடும்பத்தை நினைவு கூர்கிறார். நாங்கள் ஆசீர்வாதங்களை அறிவதற்கு முன்பே அவர் தயாராக இருந்தார். தேவன் ஆபிரகாமுக்கு சேமின் இரத்தத்தை வழிநடத்தியதைப் போலவே அவர் நம் வாழ்க்கையை அவருடைய நோக்கத்தை நோக்கி வழிநடத்தினார். நாம் முழு படத்தையும் பார்க்க முடியாவிட்டாலும் கூட. ஆதியாகமம் பதினொன்று இருபத்தொன்று முப்பத்திரண்டு ஆபிராம், நாகோர் மற்றும் ஆரான் ஆகியோரின் தந்தையான தாராவின் குடும்பத்தை அறிமுகப்படுத்துகிறது. இந்த பத்தி உலக வரலாற்றை உடன்படிக்கை வரலாற்றுடன் இணைக்கிறது. நீண்ட தேசங்களும் தலைமுறைகளும் இறுதியில் ஒரே குடும்பமாக சுருங்கின. முழு உலகத்தையும் ஆசீர்வதிக்க கடவுள் அழைக்கவிருக்கும் ஒரு குடும்பம். இந்த நேரத்தில் ஆபிரகாமும் சலாயும் சாதாரணமானவர்களாக தோன்றுகிறார்கள். அவர்கள் வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் உருவ வழிபாட்டிற்கு பெயர் பெற்ற ஒரு செழிப்பான பண்டைய நகரமான ஜூலில் வாழ்ந்தனர். ஆனால் மற்றவர்களால் பார்க்க முடியாததை தேவன் அவர்களிடம் கண்டார். அவர்களின் ஆற்றலையும் அவரது திட்டத்தில் அவர்கள் வகிக்கும் பங்கையும் அவர் அறிவார். டெரா உங்களை விட்டு வெளியேறி கானானுக்குச் செல்ல முடிவு செய்கிறார். அவர் ஆபிராம், சாராய், லோத்து ஆகியோரை அழைத்து வந்தார். ஆனால் குடும்பம் குடியேறிய ஹரானில் பயணம் நிறுத்தப்பட்டது. இந்த விவரம் முக்கியமானது. ஆபிராம் இன்னும் அழைக்கப்படவில்லை என்றாலும் பிற்பாடு வாக்குறுதியளிக்கப் போகும் தேசத்திற்கு கடவுள் ஏற்கனவே புவியியல் ரீதியாக ஆபிராமை வழிநடத்தினார். சில சமயங்களில் தேவன் நம்மை அழைப்பதற்கு முன்பே நமது பாதையை ஆயத்தம் செய்கிறார். சாலே ஒரு வளமான நிலம் என்பதையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம்.
பண்டைய காலங்களில் இது இதயத்தை உடைக்கும் சவாலாக இருந்தது. இருப்பினும் அவருடைய போராட்டங்கள் தேவன் தனது வல்லமையை வெளிப்படுத்த அடித்தளம் அமைத்தன. எண்ணற்ற தலைமுறைகளின் உடன்படிக்கை வாக்குறுதிகள் மனித வல்லமையால் அல்ல, கடவுளுடைய உதவியால் மட்டுமே நிறைவேற்றப்பட முடியும். கடவுள் பெரும்பாலும் வரம்புகளைக் கொண்ட மக்களைத் தேர்ந்தெடுக்கிறார், எனவே அவருடைய அற்புதங்கள் கேள்விக்கிடமின்றி இருக்கின்றன. குடும்ப மரத்தின் முடிவுடன் உலகம் மாறி வருகிறது. நாடுகள் விரிவடைந்துள்ளன, மொழிகள் பிரிக்கப்பட்டன, நாகரிகங்கள் பரிணாம வளர்ச்சியடைந்துள்ளன, குடும்பங்கள் தங்கள் பயணத்தை தொடர்கின்றன. ஆனால் இந்த இயக்கங்களில் கடவுள் ஒரு ஜோடி மீது கவனம் செலுத்துகிறார். ஆபிராம் மற்றும் சாராய் மூலம் பூமியின் ஒவ்வொரு மூலையையும் உள்ளடக்கிய ஒரு உடன்படிக்கையை தொடங்குவார். இறுதியில் இயேசு கிறிஸ்துவை வழிநடத்துவார். ஆதியாகமம் பதினொன்று எதிர்பார்ப்புடன் முடிவடைகிறது. ஒரு புதிய கதை தொடங்க உள்ளது. தேவன் தம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களை ஆயத்தப்படுத்துகிறார். அவர் என்ன செய்கிறார் என்று தெரியாவிட்டாலும் கூட. நமது பயணத்தை தேவன் அறிவார் என்று நம்ப இந்த பத்தி நம்மை ஊக்குவிக்கிறது. நாம் புரிந்து கொள்ளாத வழிகளில் அவர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். அவருடைய வாக்குறுதிகளுக்கு படிப்படியாக நம்மை வழிநடத்துகிறார். ஆதியாகமம் பன்னிரண்டு பைபிளில் மிக முக்கியமான அழைப்புகளில் ஒன்றுடன் தொடங்குகிறது. கடவுள் ஆபிராமிடம், உன் தேசத்தை விட்டுப் போ என்றார். இந்த கட்டளை ஆபிரகாமிடம் பரிச்சயமான எல்லாவற்றையும் விட்டுவிடுமாறு கேட்டது. வீடு, கலாச்சாரம், பாதுகாப்பு, அறியப்படாத நாடுகளுக்கு. கடவுள் இலக்கை வெளிப்படுத்த மாட்டார். அவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு துண்டு நிலத்தைக் காட்டப் போகிறேன். இது தூய நம்பிக்கை. ஆபிராம் கடவுளை படிப்படியாக நம்ப வேண்டியிருந்தது. ஆனால் அவரால் முழு வழியையும் பார்க்க முடியவில்லை. அவர் கீழ்ப்படிந்தார். கடவுள் ஆபிராமுக்கு மூன்று வல்லமையுள்ள ஆசீர்வாதங்களை வாக்கு கொடுத்தார். தேசம், எதிர்கால சந்ததியினர் மற்றும் பூமியின் எல்லா குடும்பங்களும் உன்னில் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்ற வாக்குறுதி. இந்த இறுதி வாக்குறுதி ஆபிரகாமின் வாழ்நாளை தாண்டி வெகு தூரம் நீண்டிருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவின் தீர்க்கதரிசனம். அவர் ஆபிராமின் இரத்தத்தின் மூலம் மனிதகுலம் முழுவதற்கும் இரட்சிப்பை கொண்டு வருவார். ஆபிரகாமின் கீழ்ப்படிதல் நூற்றுக்கணக்கான வருடங்களாக நீடித்த ஆசீர்வாதங்களுக்கான கதவை திறந்தது. ஆபிரகாம் தனியாக பயணம் செய்யவில்லை. இவரது மனைவி சாலையும் அவருடன் சென்றார். அவரது மருமகன் லோட்டுக்கும் தெரியும். அவர்களின் பயணம் நீண்டது, கடினமானது மற்றும் நிச்சயமற்ற தன்மை நிறைந்தது. இருப்பினும் கடவுள் தங்களை வழிநடத்துவார் என்று நம்பி அவர்கள் முன்னேறத் தேர்ந்தெடுத்தனர். இது விசுவாசத்தின் தன்மையை பற்றி நமக்கு கற்பிக்கிறது.
விசுவாசம் என்பது கடவுளை நம்புவது மட்டுமல்ல, இலக்கு தெளிவாக இல்லாவிட்டாலும் அது அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறது. ஆபிராம் கானானுக்கு வந்தபோது கடவுள் அவருக்கு தோன்றி, நான் இந்த தேசத்தை உன் சந்ததியினருக்கு கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை உறுதிப்படுத்தினார். ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டியதன் மூலம் இதைச் செய்தார். இது வணக்கம், நன்றி செலுத்துதல் மற்றும் அர்ப்பணிப்பின் செயல். பின்னர் அவர் தனது பயணத்தை தொடர்ந்தார். மற்றொரு பலிபீடத்தை கட்டி கர்த்தரிடம் ஜெபித்தார். ஆபிரகாம் எங்கு சென்றாலும் அவர் பரிசுத்த இடத்தை உருவாக்கினார். நமது பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் கடவுளுக்கு இடமளிக்க அவரது உதாரணம் நமக்கு கற்பிக்கிறது. கடவுளுடைய அழைப்புக்கு பெரும்பாலும் தியாகம் தேவைப்படுகிறது என்பதை இந்த வசனங்கள் காட்டுகின்றன. ஆபிரகாம் ஆறுதலை விட்டுவிட்டார், உடன்படிக்கையை விட்டுவிட்டார், பாதுகாப்பை விட்டுவிட்டார், வாக்குறுதியை விட்டுவிட்டார், அறியப்படாததை விட்டுவிட்டார். என்ற போதிலும் கடவுளுடைய பிரசன்னம், வழிநடத்துதலும் நித்திய ஆசீர்வாதங்களும் அவர் விட்டுச் சென்றதை விட அதிகமாக அவர் பெற்றார். ஆதியாகமம் பன்னிரண்டு கடவுள் அழைக்கும்போது கொடுக்கிறார் என்று நமக்கு கற்பிக்கிறது. நாம் அவரை நம்பும்போது நாம் சொந்தமாக அடைய முடியாத இடங்களுக்கு அவர் நம்மை அழைத்துச் செல்கிறார். ஆபிராம் கானான் நாட்டுக்கு பிரயாணம் செய்தபோது பலிபீடங்களை கட்டுவதற்காக முக்கிய இடங்களில் நின்று வருவார். இந்த பலிபீடங்கள் பக்தி, நன்றியுணர்வு மற்றும் வழிபாட்டை அடையாளப்படுத்துகின்றன. இவற்றை கட்டியெழுப்புவதன் மூலம் ஆபிரகாம் கடவுள்தான் தனது பயணத்தின் மையம், நிலம், முடிவு அல்லது சவால் அல்ல என்பதைக் காட்டினார். ஒவ்வொரு பலிபீடமும் கடவுள் அவரை வழிநடத்துகிறார் என்பதை நினைவூட்டுகிறது. கடவுள் ஆபிராமுக்கு தோன்றி தம்முடைய ஆரம்ப வாக்குறுதியை மீண்டும் உறுதிப்படுத்தினார். தேசம் ஆபிராமின் சந்ததியினருக்கு சொந்தமானது. இந்த தோற்றம் ஆபிரகாமின் விசுவாசத்தை பலப்படுத்தியது. ஆனால் இந்த ஆன்மீக உச்சக்கட்டத்திற்குப் பிறகு பஞ்சம் தேசத்தை தாக்கியது. பஞ்சம் என்றால் நாம் கடவுளை உண்மையுடன் பின்பற்றினாலும் திடீரென்று கஷ்டங்கள் எழும். ஆபிரகாம் எல்லாவற்றையும் சரியாக செய்தார். ஆனால் கஷ்டங்கள் இன்னும் வந்தன. பஞ்சம் காரணமாக ஆபிரகாம் எகிப்துக்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். நீதிமான்கள் கூட நிச்சயமற்ற தருணங்களை எதிர்கொள்கிறார்கள் என்பதை இந்த முடிவு காட்டுகிறது. நாம் கடவுளின் பாதையில் இருந்தாலும் வாழ்க்கை எப்போதும் நன்றாக நடக்காது. ஆனால் ஆபிரகாம் கஷ்டங்களை எதிர்கொண்டு கடவுளை நம்பினார். இந்த வசனங்கள் பல முக்கியமான உண்மைகளை கற்பிக்கின்றன. முதலாவதாக, நாம் இருக்கும் இடத்தில் வணக்கம் நடக்க வேண்டும். ஆபிராம் கர்த்தரை தேடுவதற்கு பரிபூரணத்தை அடையும் வரை காத்திருக்கவில்லை.
அவர் வழியில் போற்றினார். நாமும் கடவுளை நம் பயணத்தில் காணலாம், முடிவில் மட்டுமல்ல. இரண்டாவதாக, சூழ்நிலைகள் மாறும்போதும் கடவுளுடைய வாக்குறுதிகள் உண்மையாகவே இருக்கும். பஞ்சம் கடவுளுடைய உடன்படிக்கையை ரத்து செய்யாது. சோதனைகள் ஆசீர்வாதங்களை அழிப்பதில்லை. மூன்றாவதாக, விசுவாசம் வெளிப்படுத்துதலின் மூலம் மட்டுமல்ல, துன்பத்தின் மூலமும் பலப்படுத்தப்படுகிறது. ஆபிரகாமின் பயணம் ஒரு பலிபீடம் மற்றும் பஞ்சம் இரண்டும் இருந்தது. ஆன்மீக மகிழ்ச்சியின் தருணங்கள் மற்றும் போராட்டத்தின் தருணங்கள். இவை எல்லாவற்றிற்கும் மத்தியில் ஆபிரகாம் தொடர்ந்து முன்னேறினார். அவர் உடன்படிக்கையை துறக்கவில்லை. அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. சோதனைகள் இல்லாததால் விசுவாசம் அளவிடப்படுவதில்லை, ஆனால் கடவுளை நம்புவதில் விடாமுயற்சியால் அளவிடப்படுகிறது என்பதை அவருடைய உதாரணம் காட்டுகிறது. ஆதியாகமம் பன்னிரண்டு ஆறு பத்து நம்முடைய சொந்த வாழ்க்கையில் ஆவிக்குரிய பலிபீடங்களைக் கட்ட நம்மை அழைக்கிறது. நாம் தேவனோடு நடக்கும்போது ஜெபம், நன்றி செலுத்துதல் மற்றும் நினைவுகூரல் இடங்கள். ஆதியாகமம் பன்னிரண்டு பதினொன்று மைனஸ் இருபது மைனஸ் இல் ஆபிராம் எகிப்தில் ஒரு கடினமான சோதனையை எதிர்கொள்கிறார். தேசத்திற்குள் நுழையும் போது சாராயின் அழகைக் கண்டு எகிப்தியர்கள் தனக்கு தீங்கு விளைவிப்பார்கள் என்று அவர் பயந்தார். அவரது பயம் அவரை சிறந்த தேர்வை விட குறைவாக எடுக்க வழிவகுத்தது. அவள் தனது சகோதரி என்று சொல்லும்படி அவர் சலாயிடம் கேட்டார். தன்னை பாதுகாத்துக் கொள்வதே ஆபிரகாமின் நோக்கமாக இருந்தபோதிலும் இந்த தீர்மானம் சாராயை ஆபத்தில் ஆழ்த்தியது. பெரிய தீர்க்கதரிசிகளுக்கு கூட பலவீனமான தருணங்கள் இருப்பதைக் காட்டியது. பார்வோன் சாராய் திருமணமாகாதவள் என்று நினைத்து அவளை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். ஆனால் கடவுள் உடனடியாக தலையிட்டார். சத்தியத்தை வெளிப்படுத்தவும் சாராயை பாதுகாக்கவும் பார்வோனின் வீட்டின் மீது ஒரு வாதையை அனுப்பினார். இந்த தெய்வீக தலையீடு ஒரு ஆழமான பாடத்தை அளிக்கிறது. தேவன் தம்முடைய உடன்படிக்கை ஜனங்களை அசைந்தாலும் பாதுகாப்பார். அவருடைய வாக்குறுதிகள் மனித பரிபூரணத்தை சார்ந்திருக்கவில்லை, ஆனால் அவருடைய சொந்த உண்மையை அடிப்படையாகக் கொண்டவை. பார்வோன் ஆபிரகாமை எதிர்த்து சாராயை திரும்பி வந்து அவனுடைய குடும்பத்தாரை பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற அனுமதித்தான். ஆச்சரியப்படும் விதத்தால் ஆபிரகாம் எகிப்தை வெறுங்கையுடன் விட்டு வெளியேறவில்லை, ஆனால் அதிக சொத்துக்களை பெற்றார். மனித பிழைக்கு முகம் கொடுத்தாலும் கடவுளின் இரக்கம் நிலைத்திருக்கிறது. உடன்படிக்கை தொடர வேண்டியிருந்ததால் அவர் ஆபிராமை காப்பாற்றினார். இந்த தருணம் தேவனுடைய சாராம்சத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் பொறுமையுள்ளவர், பாதுகாவலர் மற்றும் அவரது வாக்குறுதிகளில் உறுதியாக இருக்கிறார். உண்மையுள்ள விசுவாசிகள் கூட பயத்தை எதிர்கொள்ள முடியும் என்பதை இந்த பத்தி நமக்கு நினைவூட்டுகிறது.
ஆபிரகாம் கடவுளை நம்பினார், தம்முடைய தாயகத்தை விட்டு போக மனமுள்ளவராக இருந்தார். ஆனால் எகிப்தில் அவர் இன்னும் பயத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். பிள்ளைகள் போராடும்போது கடவுள் அவர்களை கைவிடுவதில்லை. அதற்கு பதிலாக அவர் காப்பாற்றவும் வழிகாட்டவும் சரி செய்யவும் முன்வந்தார். கடவுள் அபூரண மனிதர்கள் மூலம் செயல்படுகிறார் என்று கதை நமக்குச் சொல்கிறது. ஆபிரகாமின் தவறு கடவுளுடைய திட்டத்தை ரத்து செய்யவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கடவுளின் கிருபையை வலியுறுத்துகிறார்கள். ஆபிராம் எகிப்தை விட்டு வெளியேறிய போது கடவுளுடைய வல்லமையையும் பாதுகாப்பையும் பற்றி ஆழமாக புரிந்து கொண்டார். இந்த அனுபவம் எதிர்காலத்தில் அதிக பொறுப்புகளுக்கு அவரை தயார்படுத்தியது. ஆதியாகமம் பன்னிரண்டு ஒரு நம்பிக்கையான செய்தியுடன் முடிவடைகிறது. கஷ்டங்கள், தவறுகள் மற்றும் பயங்களுக்கு மத்தியில் தேவன் தம்முடைய மக்களுடன் இருப்பார். அவர் உண்மையுள்ளவராக இருப்பதால் அவருடைய உடன்படிக்கை பாதுகாப்பாக இருக்கிறது.